நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். பொறுமை அப்படின்றது ஒரு மெடிசின் மாதிரிங்க. ஏன்னா அது நாம் எதிர்கொள்ளக்கூடிய எல்லா சவால்களையும் சமாளிக்க உதவும். வாழ்க்கையில நம்முடைய சக்தி, திறமை மற்றும் அறிவு ரொம்ப முக்கியம். ஆனா இவை எல்லாமே பயனுள்ளதா மாறணும் அப்படின்னா அது பொறுமையா இருக்கும்போது மட்டும்தான். ஒரு ஊர்ல ஒரு மீனவன் இருந்தான். அவன் கடலுக்கு தன்னோட வலையை எடுத்துக்கிட்டு மீன் பிடிக்க போனான். மீன் பிடிச்சு முடிச்சுட்டு கரைக்கு வந்துட்டான். அவன்கிட்ட கொஞ்சம் மீன் தான் இருந்தது. ஆனா அதுல ஒரு மீன் ரொம்ப அழகா பளபளன்னு இருந்தது. இதுக்கு முன்ன அவன் அந்த மீனை பார்த்ததே கிடையாது. இந்த மீனுக்கு என்ன விலை சொல்லலாம் அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருந்தான். அவன் போயிட்டு வந்த அந்த காஸ்ட்டுக்கு ஒரு 500 வச்சுக்கிட்டா கூட, லாபம் ஒரு 500 வச்சுக்கிட்டா கூட ஒரு 1000 ரூபாய்க்கு இந்த மீனை விற்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தான். அந்த நேரம் அந்த பக்கமாக போன ஒரு வழிபோக்கர் அந்த மீனோட பளபளப்பான அழகை பார்த்து அந்த இடத்துக்கு வந்து, இந்த மீன் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டார். எவ்வளவு ரூபா சொல்லுங்கன்னு சொன்னார். இந்த இவன் நிஜமாவே வந்து 1000 ரூபாய்க்கு இந்த மீன் போகுமா, இதை கொடுக்கலாமா, நம்ம 1000 ரூபாய் சொல்லி அவர் வந்து இல்லை நான் கம்மியாக தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தான். பொறுமையாக அவரை பார்த்துட்டு இருக்கிறப்போ அவர் அந்த வழிபோக்கர், நான் இந்த மீனுக்கு 5000 ரூபாய் தரேன், எனக்கு இந்த மீனை கொடுத்துடு அப்படின்னு சொல்லி கேட்டு அதை வாங்கிட்டும் போயிட்டார். இப்போ பொறுமையா இருந்த இந்த மீனவனுக்கு அவன் பிளான் பண்ண 1000ல இருந்து எக்ஸ்ட்ராவா ஒரு 4000 ரூபாய் லாபம் கிடைச்சது. ஆனா அவசரப்பட்ட அந்த வழிபோக்கருக்கு 4000 ரூபாய் நட்டமாயிடுச்சு. அவர் பொறுமையா இருந்திருந்தா 1000 ரூபாய்க்கு அந்த மீனை வாங்கிட்டு போயிட்டு இருந்திருக்கலாம். இந்த கதையில உள்ளது தாங்க நம்ம வாழ்க்கையிலையும். நம்ம ஏதாவது பெருசா ஒன்றை சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சா அதுக்கு நம்பிக்கையும் கடின உழைப்பும் மட்டும் இல்லை, அதுக்கு பொறுமையும் அவசியம். இன்னைக்கு முயற்சிச்சுட்டு நாளைக்கே எனக்கு வெற்றி வேணும் அப்படின்னு நம்ம செயல்பட முடியாது. பொறுமையுடன் செயல்பட்டால் மட்டுமே நீண்ட நேரம் கழித்து நம்ம முயற்சியின் பலனை நிச்சயம் அனுபவிக்க முடியும். வாழ்க்கையில எதையுமே விரைவா அடைய முடியாது, அதுக்கு பொறுமை தேவை. ஒவ்வொரு செயலிலும் நீங்க பொறுமையா இருந்தீங்கன்னா சிறந்த முடிவுகளை பெறுவீர்கள். நம்பிக்கையுடன் பொறுமையாக செயல்படுங்கள். உங்கள் முயற்சியின் பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள்.